மத்திய அரசின் பொது சிவில் சட்டத்தை கண்டித்து அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் சார்பில் சென்னையில் நடைபெற்ற மாபெரும் மாநாட்டில் தேமுதிக உள்ளிட்ட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டனர். அனைத்து மதத்தினருக்கும் பொதுவான சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்த பாரதிய ஜனதா தலைமையிலான மத்திய அரசு முயற்சித்து வருகிறது. ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பொது சிவில் சட்டம் மூலம் இந்துத்துவா செயல் திட்டத்தை மத்திய அரசு திணிப்பதாக கூறி அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் பொது சிவில் சட்டத்தை கண்டித்து சென்னையில் மாபெரும் மாநாடு நடைபெற்றது. இஸ்லாமிய இயக்கங்கள் சார்பில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள், தமிழ் மாநில காங்கிரஸ், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட அரசியல் கட்சித் தலைவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்று பேசிய தேமுதிக தொழிற்சங்க மாநில பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான், பொது சிவில் சட்டம் குறித்து இஸ்லாமிய சமுதாய மக்களின் நிலைப்பாடே தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் நிலைப்பாடு என தெரிவித்தார்.
இந்த பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு பதிலாக இந்த நாட்டிலே இஸ்லாமிய சரித சட்டத்தின் கீழ் ஆட்சியை நடத்துவீர்களானால் நிச்சயமாக இந்த நாட்டிலே லஞ்ச லாவணியமற்ற ஒரு ஊழலற்ற அரசாக, உலகம் போற்றக்கூடிய இந்தியாவாக, ஒரு நிரந்தர ஒரே ஆட்சியாக இந்த நாட்டிலே நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் ஆலோசனை தெரிவிக்கின்றேன். முடிந்தால் இதை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த மாநாட்டில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா மற்றும் இஸ்லாமிய பெருமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.